Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம் தமிழ் வாய்ஸ் வியூவர்ஸ். செம்ம வெயில ஏதாவது ஒரு மரத்து நிழல்ல போய் உட்காந்துக்கலாம் போல இருக்கு. மரம் உடனே எனக்கு நியூட்டன் கதை ஞாபகத்துக்கு வந்துருச்சு. எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். அதாவது நியூட்டன் மரத்துக்கடியில உட்காந்துட்டு இருக்கும்போது apple வந்து விழுந்துதான். அவருக்கு உடனே apple ஏன் மேலேருந்து கீழ் நோக்கி விழுது அப்படின்னு ஒரு டவுட் வந்துதான். சோ அப்படி யோசிச்சு கிராவிடேஷனல் ஃபோர்ஸை வந்து அவர் கண்டுபிடிச்சாரு. எனக்கு ஒரு டவுட் வந்தது, இதுவே நியூட்டனுடைய வைஃப் அந்த மரத்துக்கடியில உட்கார்ந்து இருந்தாங்கன்னா என்ன பண்ணிருப்பாங்க? apple ஜூஸ் பண்ணிருப்பாங்களோ? அவங்க பண்ணிருப்பாங்களோ இல்லையோ, நான் கட்டாயமா apple ஜூஸ் பண்ணிருப்பேன். இன்னைக்கு நான் apple ஜூஸ் டயட்டுடைய யூசஸ் பத்தி சொல்ல போறேன். இந்த டயட்டை நீங்க மாசத்துக்கு ஒரே ஒரு முறை ஃபாலோ பண்ணாலே உடம்புல இருக்கிற அத்தனை நச்சு பொருட்களும் வெளியேறிடும். apple ஜூஸ் பண்ணலாம் நேரமே இல்லை அப்படிங்கிறீங்களா? எங்க பர்கர், பீஸா இந்த மாதிரி சாப்பிட்டு நம்ம ஈஸியா லைஃப் வந்து லீட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஜங்க் ஃபுட்ஸை சாப்பிடும்போது உடம்புல ஏகப்பட்ட நச்சு பொருட்கள் சேருது. இப்படி நச்சு பொருட்கள் சேரும்போது எல்லா உறுப்புகளையும் அது வந்து ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கு. முக்கியமா ஜீரண உறுப்பு கெட்டு போச்சுன்னா எல்லா உறுப்புகளும் ஒன் பை ஒன் கெட்டு போயிட்டே இருக்கும். சோ இந்த டயட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபாலோ பண்ணி பாருங்க. அதாவது முதலாவதா ஆஹ் காலையில எழுந்த உடனே ஒரு டம்ளர் apple ஜூஸ் வந்து சர்க்கரை போடாம குடிக்கணும். அது ரொம்ப முக்கியம், சர்க்கரை போடக்கூடாது. உங்களுக்கு வேணும்னா லெமன் ஜூஸ் அதுல ஆட் பண்ணிக்கலாம். லெமன் ஜூஸை நீங்க ஆட் பண்ணீங்கன்னா பாலை மட்டும் சேர்க்காதீங்க, ஏன்னா அது வந்து திரிஞ்சு போயிடும். அதுக்கடுத்து ஆஹ் ஒரு ஆஹ் ரெண்டு இல்ல மூணு மணி நேரம் கழிச்சு ஆஹ் ஒரு ரெண்டு apple எடுத்துக்கோங்க. ரெண்டு ஆப்பிள தோலோட கட் பண்ணி சாப்பிடணும். அடுத்து மதியத்துக்கு ஆஹ் கிரீன் டீ அதோட தேன் கலக்கி நம்ம வந்து குடிக்கணும். அடுத்து திரும்பவும் ஆஹ் ஒண்ணு இல்ல ரெண்டு மணி நேரம் கழிச்சு ஆஹ் ஒரு ரெண்டு இல்ல நாலு apple எடுத்துக்கோங்க. அத ஆஹ் தோலோட கட் பண்ணி சாப்பிடணும். அடுத்து ஈவினிங்க்கு என்ன பண்ணணும்னாக்க ஆஹ் ஆப்பிள வந்து apple ஜூஸை வந்து ஆஹ் ஒரு டம்ளர் apple ஜூஸ் சர்க்கரை சேர்க்காம குடிக்கணும். இரவுக்கு டின்னருக்கு என்ன செய்யணும்னாக்க ஆப்பிள வந்து இப்ப நீங்க தோலை எடுத்துட்டு ஆப்பிள நல்லா தோல் எடுத்துட்டு அதை நல்லா துருவிட்டு அதுல தேன் கலந்து சாப்பிடணும். இந்த மாதிரி நீங்க மாசத்துக்கு ஒரே ஒரு முறை ஃபாலோ பண்ணாலே உடம்புல இருக்கிற அத்தனை நச்சு பொருட்களும் வெளியேறிடும். இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்க கடைகள்ல ஈஸியா apple ஜூஸ் எல்லாம் கிடைக்குது. ஆஹ் அந்த மாதிரி நீங்க அந்த கடையில கிடைக்கிறத வாங்கி குடிக்கிறதுனால எந்த வித யூஸும் இல்ல. வீட்டுல நீங்க மார்க்கெட்டுக்கு போய் ஆப்பிள வாங்கி வீட்டுல அதை நீங்க ட்ரை பண்ணி பாத்தீங்கன்னா தான் இதோடைய பலனை ஆஹ் கிடைக்கும், இதோடைய பலன் கிடைக்கும். சோ மாசத்துக்கு ஒரே ஒரு முறை தான் கட்டாயமா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு ரெகுலரா எங்களுடைய வீடியோஸ் அப்டேட்ஸ் வரும். நன்றி.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.